வருகின்ற ஜூன் 5ஆம் தேதி மணிரத்னம் அவர்கள் இயக்கத்தில் உலகநாயகன் கமல் நடிப்பில் உருவான தக்லைஃப் படம் உலகம் முழுவதும் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் கடந்த 24ஆம் தேதி நடந்த தக்லைஃப் இசை வெளியீட்டு விழாவில் kamal haasan அவர்கள் தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னடம் உருவானது என்று பேசியது கன்னட அமைப்பினரை கொந்தளிக்க வைத்தது. இதன் விளைவாக கமல் அவர்கள் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் தக்லைஃப் படத்தை கர்நாடகாவில் தடை செய்வோம் என கூறி வந்தனர். நீதிமன்றம் சென்றது இந்த வழக்கு. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் kamal haasan மன்னிப்பு கேட்க வேண்டும் என உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து உலகநாயகன் அவர்கள் தான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும், தான் எந்த மொழியையும் தாழ்த்தி பேசவில்லை என்றும், அனைத்து மொழிகளும் ஒரே குடும்பம் என்றே கூறியதாகவும் தெரிவித்து இது தனக்கு வேதனை அளிப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் தற்போது தக்லைஃப் படத்தினால் vijay அவர்களின் ஜனநாயகன் படத்திற்கும் சிக்கல் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. vijay அவர்கள் நடிப்பில் உருவாகி வரும் ஜனநாயகன் படத்தை பெங்களூரைச் சேர்ந்த KVN production நிறுவனம் தயாரிக்கிறது. தற்போது தக்லைஃப் படத்தை கர்நாடகாவில் திரையிட தடை செய்தால் ஜனநாயகன் படத்தை தமிழகத்தில் தடை செய்வோம் என சமூக வலைதள பக்கத்தில் பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருவதாக தகவல் பரவி வருகிறது.